நம்ம Quick Propertie சார்பாக இன்றைக்கி அருமையான வீடு விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. சொந்த உபயோகத்துக்கு கட்டின வீடு. இந்த வீடை நாம நின்று பார்த்தாலும் இந்த அளவுக்குள்ள குவாலிட்டியை கட்ட முடியாதுன்ற மாதிரி அருமையான கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீட்டை காமிக்கிறேன். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வெளிப்புற தோற்றம் பார்க்குறீங்க, எவ்வளவு செம்மையாக லுக்கிங்காக இருக்கு பாருங்க. கம்ப்ளீட்டாக ஆர்கிடெக்சர் பிளான் போட்டு கட்டின வீடுங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வாஸ்துபடி அமைஞ்சிருக்குது. நல்ல மெயினான லொக்கேஷனில் ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் கார் பார்க்கிங் போட்டு வீட்டுக்குள்ளாரே படி போட்டு அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த வீடை நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணுச்சுன்னா கண்டிப்பாக நேரில் வாங்க. எந்த ஒரு கமிஷன் சார்ஜஸுமே கிடையாது. நம்ம பல முறை சொல்லிட்டோம். நம்மளோட Quick Propertie app சார்பாக, நம்மளோட Quick Propertie channel சார்பாக பார்க்க வரீங்கன்னா எந்த ஒரு கமிஷனுமே கிடையாது. ஸோ துணிஞ்சு நல்ல ப்ராப்பர்ட்டி எடுங்க. டேரெக்டாக ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட கொண்டு விட்றேன். என்ன ரேட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ கேளுங்க. வாங்க வீட்டை கொண்டு காமிக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே வந்த உடனே கார் பார்க்கிங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கார்டன் ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. கார் பார்க்கிங்குமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வாட்டர் சம்பு, போரு எல்லாமே வந்துடுது. உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனாக இருக்குது. அஞ்சு படிக்கட்டுகள் போட்டு நல்ல ஃபவுண்டேஷன் உயரம் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. நில கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அருமையான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறது நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக wood work, T V unit, பூஜை ரூம் செட்டப் எல்லாமே சேர்ந்தாலும் வந்துடுதுங்க. நல்ல ஒரு அருமையான வீடாக இருக்குது. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையான கிச்சனாக இருக்குது பாருங்கள். கிச்சன் வித் டைனிங் ஹால்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசிஸான பெரிய கிச்சனாக இருக்குது. வாஸ்துபடி நின்று சமைக்கிறபடி அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நேரில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்க்கறத விட சிறப்பாக இருக்குங்க. நேரில் கண்டிப்பாக வாங்க, வீடை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பதினாறுக்கு பதினாறு இருக்கிற சைஸில் அந்த ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெட்ரூம் வந்துடுது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க்குமே கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக பண்ணிடுறாங்க. பீரோ எதுவுமே தேவையில்லை. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு புதுசாக கட்டின வீடுங்க. அந்த வீடு கட்டியே கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் தான் இருக்கும். நல்ல ஒரு நியூ கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸ் தான். ரீசேல் பர்பஸ்க்காக வந்திருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னா நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கிழக்கு வரணுங்க. நம்ம ஆலங்குளத்துக்கு கொஞ்சம் மேற்கு இருக்குங்க. ஒரு அருமையான லொக்கேஷன். தென்காசிலேருந்து திருநெல்வேலி போகிற அந்த ஹைவே ரோட்டு பக்கத்தில் இருக்குது. கீழே ஒரு இன்வெர்டர் லைன் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் ஒரு பாத்ரூம் டாய்லெட் வந்துடுது. இதில் வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகுதுங்க. Duplex type model house. கீழே ஒரு bedroom, hall, kitchen, attach bathroom கொடுத்துட்றாங்க பெட்ரூமில். மேலேயே அதே மாதிரி ஒரு பெட்ரூமு, அதில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன். இதில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு லைப்ரரி செட்டப் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு இருக்கிற எந்த மாதிரி விஷயங்கள் பண்ண நினைக்கிறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஒரு பதினொன்றுக்கு பதினாறு கீழே என்ன அளவு இருக்கோ அதே மாதிரி மேலேயும் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. இந்த பெட்ரூம்லுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பில்லர் ஒர்க்கு தாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக பில்லர் ஒர்க்கு தான். இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஜினியர் நண்பர் இருந்தால் கூட்டுவாங்க, பாருங்கள் என்ன வேல்யூஷன் போடலாம் வீட்டுக்குன்னு சொல்லி கணக்கு போடுங்க. நீங்கள் என்ன வேல்யூஷன் போடுறீங்களோ அதை விட கம்மியான மதிப்பில் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த வீட்டை உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயினான லொக்கேஷன், பக்கத்தில் சர்ச் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, நல்ல ஒரு ஒர்த்தபிளான ஏரியா தான். மெயின் ரோட்லேருந்து பக்கம், கம்ப்ளீட்டாக பில்லர் பொறுத்தான் கேட்டிருக்காங்க. மேலே தேவைப்பட்ட ரூம் எடுத்துக்கலாம். இந்த வீடை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்து காமிப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கிற தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸுமே நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. யார் வீடு தேடிட்டு இருக்கிறாங்களோ உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் சேல்ஸுக்கு இருக்கிறத உங்களுக்கு நான் உங்களுக்கு டெய்லியும் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஃபாலோ பண்ணுங்கள்.